ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபேல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
சிம்மம் சூரியன் அதிபதி, எல்லாத்துலேயும் டிசிஷன் மேக்கர்ஸ். இவங்களுக்கு வந்து மேட்ரு என்னன்னா அப்படியே அப்சார்ப் இல்லாமல் கோவம் வரும்.
கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் சார் இருக்கணும். அவங்கவுங்க அவங்கவுங்க தரப்பில் ஒரு ஒரு பயத்தை சொன்னாலும் ஒரு சில நேரத்தில் ஒரு சில பிரிவுகள் வந்து மனசுக்கு நிம்மதி கொடுக்கும்.
ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் செஞ்சாவே வெற்றி கொடுக்கும் அப்படின்ற ஒரு நிலையில் இருந்திருக்கு. ஆனால் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வேலையை 3 தடவை செய்ய வேண்டிய காலகட்டங்களாக இந்த நேரத்தில் அமைய இருக்கின்றது. அப்போ இந்த வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு சின்ன மைனஸ் வராமல் இருந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய காலகட்டங்கள்.
ஒரே ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும், வார்த்தையில் கவனம் தேவை. கண்டிப்பாக வந்து உங்க முதலாளியை பத்தி அடுத்தவங்க சொல்றது இல்ல வேலையை பத்தி சொல்றது அப்படின்ற போது அந்த இடத்துல தேவையில்லாத ஒரு சில பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ராசியாக இந்த சனி பெயர்ச்சியில் சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க.
ஜென்மத்தில் கேது இருக்கிறனால தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எதுல? பதட்டம், தூக்கமின்மை, கோபப்படுறது, எமோஷனல் ஆகுறது. பெண்களாக இருந்தால் ஹார்மோனுக்கெல்லாம் நல்ல டாக்டர் பார்த்துரும்.
இந்த காலகட்டத்தில் இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியம் நிச்சயமாக சர்ஜரியில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். வயிறோ நரம்போ மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸோ மன அழுத்தமோ எதிர்பாராத துரோகங்களோ சார் கூடயே இருந்தான் சார். அவன் ப்ரொமோஷன் வாங்குறது என்ன போட்டான் சார்.
பழக்க வழக்கங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அமைப்பாற்றலாக இருக்குது.
சிம்மம் சூரியன் அதிபதி, எல்லாத்துலேயும் டிசிஷன் மேக்கர்ஸ். இவங்களுக்கு வந்து மேட்ரு என்னன்னா அப்படியே அப்சார்ப் இல்லாமல் கோவம் வரும். இந்த கோவம் மட்டும் இப்போ வச்சுக்க கூடாது. கோவம் வச்சுக்கினா அதுக்கு எல்லா விதமான பிரச்சனையும் நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணணும். மற்றபடி எல்லாத்துக்கும் குடும்பத்தில் நிறைய தாங்குவாங்க உங்களை. பேரண்ட்ஸுக்கெல்லாம் நல்ல காலகட்டம் உங்களாலே வரும். அதுவே ஆச்சரியமாக இருக்கும். 6க்கும் 7க்குரியவன் தான் 8ல் போகிறான். ஸோ அவன் 8ல் மறையிறது வந்து உங்களுக்கு வந்து எல்லாரும் அது இதுன்னாலும் உங்களுக்கு நிறைய விஷயத்துக்கு நல்லதுக்கு யூஸ் ஆவார். அதே சமயம் ராகு 7ஆம் இடத்துல வந்தாலும் குரு பார்வையில் வந்து மாற்றுறார். அப்போ என்னன்னா குடும்பத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளே இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்துரும். ஜென்மத்தில் கேது இருக்கிறனால தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எதில்? பதட்டம், தூக்கமின்மை, கோபப்படுறது, எமோஷனல் ஆகிறது. பெண்களாக இருந்தால் ஹார்மோனுக்கெல்லாம் நல்ல டாக்டர் பார்த்துரும். அடுத்தது வந்து உடற்பயிற்சி தான். இந்த உடற்பயிற்சி செய்யக்கூடிய சிம்மத்துக்கு பாதிப்பு பெருசாக இருக்காது. பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கஷ்டம்லாம் தீர்த்து கொடுக்கும். இந்த அஷ்டம சனியிலே ரொம்ப மனசு சஞ்சலம் இருந்த சிம்மத்துக்கு இப்போ தைரியம் வரும். எல்லாத்தையும் பார்த்துக்கலான்னு ஒரு நம்பிக்கை வரும். பண வரவு வரும். பண வரவு வந்தாவே சிம்மம் தெம்பாயிடும்.
ஏன்னா சிம்மத்துக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது. பணம் வருதா அதை வச்சு எல்லாத்தையும் சமாளிச்சுக்கலான்னு ஒரு நம்பிக்கை வரும். ஸோ அதுவே இவங்களுக்கு பெரிய பலம். திருக்கொள்ளிக்காடு வந்து இவங்களுக்கு எப்பொழுதுமே காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். இந்த காலகட்டம் இல்லை, எந்த காலத்திலும் திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் சரணாகதி ஆவது நன்மை தரும்.
கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் சார் இருக்கணும். அவங்கவுங்க அவங்கவுங்க தரப்பில் ஒரு ஒரு பயத்தை சொன்னாலும் ஒரு சில நேரத்தில் ஒரு சில பிரிவுகள் வந்து மனசுக்கு நிம்மதி கொடுத்துரும். ஏன்னா ரொம்ப ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க சார், ஆஃபீஸ்லேயே ஆகட்டும் தொழிலே ஆகட்டும், கடன் கொடுக்காதீங்க சார் அப்படின்னா கடன் கொடுக்காம பிஸ்னஸ் பண்ண முடியாது. மேலதிகாரிகள் ஒத்துழைப்பு இல்லைன்னா ஆர்குமெண்ட் பண்ணாமல் இருக்க முடியுமா? இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நான் ஒரே ஒரு சூட்சுமம் என்ன சொல்லித்தரேன்னா, குரு சாதகமாக இருக்கார் இல்லைங்களா, அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊரோ கொஞ்சம் கண்ணுக்கு மறைவாக ஒரு 2.5 வருஷம் இருங்க. அதுலேயும் உங்கள் ராசிக்கு அந்த மீன ராசிக்கு கரெக்டாக வந்து 5 கிரகங்கள் ஒன்றா சேர போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியம் நிச்சயமாக சர்ஜரியில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். வயிறோ நரம்போ மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸோ மன அழுத்தமோ எதிர்பாராத துரோகங்களோ, சார் கூடயே இருந்தான் சார், அவன் ப்ரொமோஷன் வாங்குறது என்ன போட்டான் சார், வியாபாரிகள் என்கிட்ட இருந்து கடன் வாங்கி போய் பக்கத்து கடையில் வியாபாரம் பண்ணுறான் சார், அப்போது ரொம்ப கஷ்டம். படிக்கிற பிள்ளைங்களுக்கு மார்க் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதினேன் சார், வரல. பெண்களுக்கு திருமணம் பண்ணேன் சார், ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லை. அதே மாதிரி கணவன் மனைவி உறவு சரியில்லை. இவங்களுக்கு உறவுகள் மிக கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. இதை எல்லாத்த விட சில நேரங்களில் ஏகாந்தமாக இருப்பது சுகத்தை தரும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் நல்லா தூங்கணும். தூக்கமே மிகப்பெரிய மருந்தாக உங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு இருக்குங்கிறது ஒரு ரகசியம். அது மட்டும் இல்லை, இந்த 2.5 வருஷத்துக்கு நீங்கள் பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா 3 கிரகங்கள் 4 கிரகங்கள் 5 கிரகங்கள்னு மாறி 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 உங்கள் வீட்டை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆகவே ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மறுபடியும் நம்ம பேசுவோம். வாழ்க வளமுடன். All the best.
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கண்டக சனியா இருந்த சனி இப்போதைக்கு அஷ்டம சனியா வரார். யூஸ்வலாக இந்த 12 ராசியில யார் கொஞ்சம் பீதியா இருக்காங்க அப்படின்னு பார்த்தா சிம்மராசிக்காரங்க தான். இதுலயே கேது வேற வரப்போறான்றாங்க, ராகு வேற போஷன் சரியில்லை அப்படின்னாலும் கூட குருவுடைய பார்வை, குருவுடைய ஸ்தான பலம்ன்றது ரொம்ப சூப்பரா இருக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு. என்னதான் அஷ்டம சனியா இருந்தாலும் ஒரு விஷயம் சின்ன என்னன்னா, அவர் 6 7 கூடையவர். அவர் போய் 8ல மறையிறது அப்படின்றது கெட்டவன் கெட்டதில் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிம்மத்துக்கு வந்து சனி அவ்வளோ பாசிட்டிவான ஒரு பிளானட் இல்லை. ஸோ நெகட்டிவான பிளானட் நெகட்டிவ் ஆகும்போது அதனால வரக்கூடிய நெகட்டிவ் நம்மளுக்கு எதுவுமே அஃபெக்ட் பண்ண போறது இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ சிம்மராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விபரீத ராஜயோகம் தான் கிரியேட் ஆக போகுது. இது வரைக்கும் வேலை அப்படின்ற இடத்துல யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ, ஹெல்த் அப்படின்ற இடத்துல யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ அவங்களாம் மே மாசத்துக்கு அப்புறம் சூப்பரான டைம் பீரியட் கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு கிரியேட் ஆக போகுது.
ஒரே ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும், வார்த்தையில் கவனம் தேவை. கண்டிப்பாக வந்து உங்க முதலாளியை பத்தி அடுத்தவங்க சொல்றது இல்ல வேலையை பத்தி சொல்றது அப்படின்ற போது அந்த இடத்துல தேவையில்லாத ஒரு சில பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ராசியாக இந்த சனி பெயர்ச்சியில சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. 5க்கு சனியோடைய பார்வை விழுறதுனால கொஞ்சம் சிந்தை தடுமாற்றம் அப்படின்றது கண்டிப்பா சிம்மராசிக்காரங்களுக்கு நடக்கும். அதனால மனதை தெளிவா வச்சுக்க வேண்டிய காலகட்டம் தான் இப்போதைக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்கு. வண்டி வாகனங்கள்ல கண்டிப்பா கவனம். இல்ல அப்படின்னா டயர் தனியா போறது, வண்டியில ஏதாவது பழுது வைக்கிறது அப்படின்ற மாதிரி செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கக்கூடியவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றபடி சிம்மராசிக்காரவங்க ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. 8ஆம் இடம் அப்படின்ற இருக்கனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. வண்டி வாகனங்களை வித்த காட்டாதீங்க. வேலை பார்க்குற இடத்துல யாரை பத்தியும் புறம் கூறாதீங்க. தேவையில்லாத தாட் ப்ராசஸை கிரியேட் பண்ணிக்காதீங்க. ஏன்னா சிம்மம்னாலே கொஞ்சம் ஜெயம் தான். அதனால சிம்மராசிக்காரங்க எதை பொறுத்துமே அஷ்டம சனி வருதுன்னு கவலைப்பட்டுக்க வேணாம். அது உங்களுக்கு விபரீத ராஜயோகமாக தான் கிரியேட் ஆக போகுது.
சிம்மராசினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். இந்த சூரியனுக்கு சனி பகவான் சொல்ற அளவுக்கு பெருசா நன்மை கொடுக்க மாட்டார். அப்படியேப்பட்டவர் இன்னைக்கு அஷ்டமத்துல போய் மறையிறாரு. அப்ப இதனால என்ன பண்ணுன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கடினமா உழைக்க வேண்டிய காலகட்டங்களாக இந்த நேரத்தில் இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் செஞ்சாவே வெற்றி கொடுக்கும் அப்படின்ற ஒரு நிலையில் இருந்திருக்கு. ஆனால் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வேலையை 3 தடவை செய்ய வேண்டிய காலகட்டங்களாக இந்த நேரத்தில் அமைய இருக்கின்றது. அப்போ இந்த வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு சின்ன மைனஸ் வராமல் இருந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய காலகட்டங்கள். அதேமாரி இந்த ராசிக்கு 11வது வீட்டில் வந்து குரு பகவான் வர்றது மிகப்பெரிய ஒரு யோகம்தான். அதாவது என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன ஃபேஸ் பண்ணாலும் அதை ஃபேஸ் பண்ணி ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் இந்த நேரத்தில் இருக்குது. அப்போ என்னன்னா அனுபவ பாடங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டம் இந்த நேரத்தில் இருக்குது. அப்போ ஊர் உலகம்லாம் எப்படி, நம்மகிட்ட என்ன நல்ல நட்புகள் இருக்குது, நம்மகிட்ட என்ன கெட்ட நட்புகள் இருக்குதுலாம் ஒரு அனுபவ பாடங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களாக தான் இந்த அஷ்டம சனி கொடுக்க போறார். அதனால் இதை பார்த்து நம்ம வந்து சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பயந்துக்குவாங்க அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்போ இதெல்லாம் ஒரு அனுபவ பாடத்தை வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, யார் முன்னுதாரணமாக நாம் எடுக்க வேண்டும், யாருக்கு முன்னாடி நல்ல கௌரவமாக வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம், கொள்கை, லட்சியத்தோடு இருந்து ஜெயிக்கிறதுக்கான ஒரு குறிக்கோள் அவனோட மனசுக்குள்ளார உதயமாகக்கூடிய காலகட்டங்களாக இந்த நேரத்தில் இருக்குது. குறிப்பாக இந்த நேரத்தில் வந்து ஓய்வு, உறக்கம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையானது உணவு, உறக்கம். இந்த விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்திக்கிட்டால் மட்டும்தான் சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் மன நிம்மதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பழக்க வழக்கங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அமைப்பாற்றலாக இருக்குது. புதிய புதிய வாய்ப்புகள்லாம் வரும். அது கண்டிப்பாக நல்ல முறையில் பயன்படுத்திக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த நேரத்தில் இருக்கின்றது. இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் அமாவாசை நாளில் ஒவ்வொரு அமாவாசை நாள்களுமே பித்ரு வழிபாட்டு முறைகளும் பசுமாட்டுக்கு வாழைப்பழம் கொடுத்து வழிபாடு செய்கிறது இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே வாழ்க்கையில் நல்ல நிம்மதியான தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும்.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபைல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.